அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட நிலையத்தின் சார்பாக உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஜாதக அலங்காரம் அப்படிங்கிற புக்கில் இருந்து, அந்த மூல நூலிலிருந்து ஒரு பாடல் பாருங்க. அந்த பாடல் எவ்வளவு தெளிவாக இருக்குது, எவ்வளவு ஈஸியாக இருக்குது மனப்பாடம் பண்ணுறதுக்கு அப்படின்னு பாருங்களேன். ஒரு குழந்தை பிறந்தவுடனே எத்தனை வருஷத்தில், அதாவது அதனுடைய ஆயுள் எப்படி கணிக்கிறது அப்படிங்கிறது மூல நூல்களில் ரொம்ப தெளிவாக அழகாக கொடுத்துருக்குங்க. இங்கே ஒரு பாடல், எட்டு ஆண்டுக்குள் எமனிடம் செல்லும் பிள்ளை. அந்த குழந்தை பிறந்து எட்டு ஆண்டுக்குள்ளே இறந்துரும் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய ஒரு பாடல். பாட்டை பாருங்க. நலிவு செய் அட்டமாதி லக்னத்தாதி கூடில் வலிய கேந்திரத்தில் நிற்க மண்ணும் எட்டினில் ஆரோனும் பொலிவுற ஒருவர் நிற்க பூமியில் பிறந்த பாலன் ஒளிகடல் உலகில் எட்டாண்டுள் உயிர்க்கு அரிட்டமம்மா. அந்த பாடலை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேங்க. நலிவு செய் அட்டமாதி, அட்டமாதி அப்படிங்கிறது எட்டாம் அதிபதி. நலிவு செய் கெடுதல் செய்யக்கூடிய எட்டாம் அதிபதி லக்னத்தாதி கூடில் லக்னத்து அதிபதியோட கூடி வலிய கேந்திரத்தில் நிற்க ஒன்று நாலு ஏழு பத்து அப்படிங்கிற கேந்திரத்தில் ரெண்டு பேரும் நிற்க நலிவு செய் அட்டமாதி எட்டாம் அதிபதினும் லக்னத்தாதி கூடில் லக்னாதிபதியும் ரெண்டு பேரும் சேர்ந்து வலிய கேந்திரத்தில் நிற்க ஒன்று நாலு ஏழு பத்து என்ற கேந்திர ஸ்தானங்களில் நிற்கும் பொழுது மண்ணும் எட்டினில் ஆரோனும், அந்த எட்டாம் இடத்துல ஆறுக்கு அதிபதியும் வந்து நின்னார்னா மண்ணும் எட்டினில் ஆரோனும், ஆறாம் அதிபதி எட்டில் வந்து நின்னார்னா, இவ்வளோதான் அந்த கிரக அமைப்பு. அட்டமாதிபதி லக்னாதிபதியோட கூடி கேந்திரத்தில் நிற்க ஆறாம் அதிபதி எட்டில் நிற்க, அவ்வளோதான். இவ்வளோதான் இந்த கிரக அமைப்பு. லக்னாதிபதி எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, லக்னாதிபதி அட்டமாதிபதியோட கூடி கேந்திரத்தில் இருந்தால் ஒன்று நாலு ஏழு பத்து என்ற கேந்திரத்தில் இருக்கும் பொழுது ஆறாம் அதிபதி எட்டில் இருந்தார்னா பொலிவுற ஒருவர் நிற்க, அந்த மாதிரி நிற்கும் பொழுது பூமியில் பிறந்த பாலன், பூமியில் இந்த மாதிரி அமைப்பு இருந்து பிறக்கக்கூடிய அந்த குழந்தை ஒளிகடல் உலகில், இந்த உலகத்தில் எட்டாண்டுள் உயிர்க்கு அரிட்டம் அம்மா, எட்டு வருஷத்துக்குள்ள அந்த குழந்தையினுடைய உயிருக்கு அரிட்டம், மாரகம், அதாவது பயங்கரமான ஒரு கண்டம் அப்படின்னு அர்த்தம். அரிட்டம் அப்படின்னா இங்கே மாரகம் அப்படின்னு சொல்லுதுங்க, ஒன்றும் மறைச்செல்லாம் பேச வேண்டியதில்லை. ஆக அந்த பாடல் பாருங்கள் எவ்வளவு ஈஸியாக இருக்குது அப்படின்னு. நலிவு செய் அட்டமாதி லக்னத்தாதி கூடில் வலிய கேந்திரத்தில் நிற்க மண்ணும் எட்டினில் ஆரோனும் பொலிவுற ஒருவர் நிற்க பூமியில் பிறந்த பாலன் ஒளிகடல் உலகில் எட்டாண்டுள் உயிர்க்கு அரிட்டம் அம்மா. இப்போ நமக்கு உதாரணத்துக்கு கொடுத்துருக்கு பாருங்க, மகர லக்னம் எடுத்துக்கலாம். அட்டமாதிபதி சூரியன், லக்னாதிபதி சனி. ஆக சூரியனும் சனியும் சேர்ந்து ஒன்று ரெண்டு மூணு நாலில் ஒன்றில் நின்னாலோ நாலில் நின்னாலோ ஏழில் நின்னாலோ பத்தில் நின்னாலோ நாலுமே கேந்திரங்கள் தான். அப்படி நிற்கும் பொழுது இந்த ஆறாம் அதிபன், இந்த லக்னத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் அதிபன் எட்டில் புதன் நிற்கும் பொழுது இந்த அமைப்பு இருந்து பிறக்கக்கூடிய இந்த ஜாதகர் எட்டு வருஷத்துக்குள்ள மரணத்தை எய்துவார் அப்படின்னு அர்த்தம். அப்போ நமக்கு மேச லக்னம் அப்படின்னு வச்சிங்களேன், ல எட்டாம் அதிபதியும் லக்னாதிபதியும் நமக்கு தெரியணும். லக்னாதிபதி செவ்வாய், எட்டாம் அதிபதியும் செவ்வாய். ஆக இது பொருந்துமா அப்படின்னா இதுவும் கிட்டத்தட்ட பொருந்துங்க. காரணம், லக்னாதிபதி எட்டாம் அதிபதி ரெண்டு பேரும் சேர்ந்து, ரெண்டு பேரும் ஒன்றே தான், செவ்வாய் தான். அந்த செவ்வாய் நாலில் இருக்கும்போது நீச்சம் அடைகிறார். என்ன, இந்த ஆறாம் அதிபதி கடுமையான பாவர், அவர் புதன் எட்டில் இருக்கும்போது அந்த தோஷத்தை கொடுக்குறாருங்க. ரிஷப லக்னத்துக்கு பாருங்க கொடுத்துருக்கோங்க, அந்த ஜாதகத்தை அப்படியே கொடுத்துருக்கேன் பாருங்க. மகர லக்னம், லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படிங்கிற கேந்திரில் நிற்கும்போது இந்த பாதகம் ஏற்படுகிறது. ஆக ஒவ்வொரு லக்னத்துக்கும் லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் பாருங்கள். மேசத்துக்கு செவ்வாய், ரிஷபத்துக்கு சுக்கிரனும் குருவும். ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரனும் லக்னாதிபதி எட்டாம் அதிபதி குரு. மிதுன லக்னத்துக்கு புதன் லக்னாதிபதி, சனி எட்டாம் அதிபதி. கடக லக்னத்துக்கு லக்னாதிபதி சந்திரன், எட்டாம் அதிபதி சனி. சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி சூரியன், எட்டாம் அதிபதி குரு.
கன்னி லக்கணத்துக்கு புதன் செவ்வாய், துலா லக்கணத்துக்கு சுக்கிரன். பாருங்க, இந்த மேசத்துக்கும் துலாமுக்கு மட்டும் ஒருத்தரே லக்னாதிபதியாகவும் வராரு, எட்டாம் அதிபதியாகவும் வராரு. விருச்சிக லக்னம் செவ்வாய் புதன், தனுசு லக்னம் குரு சந்திரன், மகர லக்னம் சனி சூரியன், கும்ப லக்னம் சனி புதன், மீன லக்னம் குரு சுக்கிரன். ரைட். ஆக அந்த பாடலை இன்னொரு டைம் பாருங்கள். ஈஸியாக நம்ம வந்து மனப்பாடம் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய அந்த பாடல். நலிவு செய் அட்டமாதி லக்னத்தாதி கூடில் வலிய கேந்திரத்தில் நிற்க மண்ணும் எட்டினில் ஆரோனும் பொலிவுற ஒருவர் நிற்க பூமியில் பிறந்த பாலன் ஒளிகடல் உலகில் எட்டாண்டுள் உயிர்க்கு அரிட்டமம்மா. லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் கூடி கேந்திரங்களில் நிற்கும் பொழுது, ஆறாம் அதிபதி எட்ட இடத்துல எட்டாம் இடத்துல நிற்கும் பொழுது அந்த ஜாதகர் எட்டாண்டுக்குள்ள மரணத்தை எய்துவார். இப்படி ஜாதக அலங்காரம் அப்படிங்கிற புக்கில் இருக்கக்கூடிய பாடல். மீண்டும் இன்னொரு பாடலை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.